ஜோதிடம் பலிக்காததால் ஆத்திரத்தில் ஜோதிடரை கொலை செய்த பெண்மணி பிடித்து விசாரித்ததில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல். நாகர்கோவில் ஆச்சாரி பாலத்தை சேர்ந்தவர்தான் ஜான் ஸ்டீஃபன். நாட்டு வைத்தியரான இவர் ஜோதிடமும் பார்த்து வந்தார். கடந்த எட்டாம் தேதி இவரது மனைவி விஜயகுமாரி வெளியே சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது ஜான் ஸ்டீஃபன் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். அவரது மனைவி கொடுத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஸ்டீஃபனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரி பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் அவர் ஒருவேளை தரையில் விழுந்து இறந்திருக்கலாம் என கருதி மர்மமான மரணம் என போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் பிறகு வெளிவந்த பிரேத பரிசோதனையில் ஸ்டீஃபனின் கழுத்து இறுக்கப்பட்டதும் தலையில் அடித்ததும் தான் அவரது இறப்பிற்கு காரணம் என்னும் பகீர் தகவலும் வெளியானது. இதனையடுத்து மர்ம மரணம் என்ற வழக்கை கொலை வழக்காக மாற்றி போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். பிறகு காட்டிமாங்காடு பகுதியை சேர்ந்த கலையரசியையும் திருநெல்வேலி மாவட்டம் கருங்குளத்தை சேர்ந்த நம்பிராஜன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட கலையரசி அவரது கணவனை பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். தன் கணவருடன் சேர்ந்து வாழ்வதற்காக ஜோதிடம் பார்ப்பதற்கு ஜோதிடர் ஜான் ஸ்டீஃபனிடம் சென்றுள்ளார். அதற்கு சில பரிகாரங்கள் செய்தால் கணவருடன் சேர்ந்து வாழலாம் என ஜோதிடர் ஜான் ஸ்டீஃபன் கூறியதாக தெரிய வருகிறது. அதற்காக ஜான் ஸ்டீஃபனிடம் சுமார் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. ஜோதிடத்தின் அடிப்படையில் பரிகாரங்கள் செய்த பின்பும் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு அதிகரித்துள்ளது. இது பற்றி ஜோதிடர் ஜான் ஸ்டீஃபனிடம் கலையரசி கேட்டதோடு தான் பரிகாரத்துக்காக கொடுத்த ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் ரூபாயை திருப்பி கொடுக்குமாறும் கேட்டுள்ளார். ஆனால் ஜோதிடர் ஜான் ஸ்டீஃபன் மறுக்கவே அவர்களிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜோதிடர் ஜான் ஸ்டீஃபனை கொலை செய்ய கலையரசி முடிவு செய்துள்ளார். அதற்காக தனது முகநூல் நண்பரான நம்பிராஜனை தொடர்பு கொண்டு இது குறித்து பேசியுள்ளார். அப்படி தனக்கு உதவுவதற்காக கலையரசி பணம் கொடுத்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி வீட்டில் தனியாக இருந்த ஜான் ஸ்டீஃபனை கலையரசியும் நம்பிராஜனும் சேர்ந்து கழுத்தை துண்டால் இறுக்கியும் தரையில் அடித்தும் கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதையடுத்து காவல்துறையினர் கலையரசியையும் நம்பிராஜனையும் கைது செய்துள்ளனர். ஜோசியம் பலிக்காததால் பெண் ஒருவர் ஜோசியரை கொலை செய்த சம்பவம் அந்த பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.